அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியால போக்குவரத்து துறையிலிருந்து சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. சட்ட திருத்தங்கள்லாம் சாதாரண இல்லை, கடுமையான அபராதம் விதிக்கக்கூடிய அளவுக்கு சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதனால நீங்க சவுதி அரேபியால இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுசா பார்த்து நீங்க இதுல இருந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்ல 5000 10,000 ரியால் அப்படின்னு அபராதம் கட்டுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சவுதி அரேபியா சம்பந்தமான சட்டத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு தகவலை நீங்க நம்ம சேனலை தெரிஞ்சுக்கலாம். சவுதி அரேபியா போக்குவரத்து துறையிலிருந்து காரோட நம்பர் பிளேட் சம்பந்தமான சட்டங்கள் வந்து ஆல்ரெடி இயற்றப்பட்டிருக்கு. ஆனா அதை இன்னும் அதிக அளவுல யாரும் பின்பற்றலை அப்படிங்கிற ஒரு குற்றத்துக்காக அதை இப்ப அதை அதிகமா கவர்மெண்ட் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. அதனால யார் ஒருவர் வந்து தன்னோட கார் நம்பர் பிளேட்டை வந்து டேமேஜாவோ இல்லை நம்பர் கிளியரா இல்லாத பட்சத்துல இயக்குறாரோ அவருக்கு 5000த்துல இருந்து 10,000 ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால மக்களே, சவுதி அரேபியால கார் ஓட்டுற வெளிநாட்டு மக்கள் மிக கவனமா இருக்குங்க. ஏன்னா 5000 ரியால் 10,000 ரியாலுங்கிறது சாதாரண அமௌண்ட் இல்லை. எனவே மக்களே உஷாரா இருங்க. அடுத்தது ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் மழை காலங்கள்ல வந்து அதிகப்படியான வெள்ளம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இப்படி வெள்ளம் போகக்கூடிய சில மக்கள் வந்து தன்னோட பயண வண்டி ஓட்டக்கூடியவங்க வந்து வேகமா போகணுங்கிறதுக்காண்டி சுத்தி போகாம அந்த வெள்ளம் போய்கிட்டு இருக்கையில அந்த தண்ணியை கடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி பல வீடியோ நம்மளே பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வெள்ளத்தில் அடிச்சு செல்லக்கூடிய கார்கள் இருக்கு. இதே மாதிரி சவுதி அரேபியா ரியாத்துல ஒருத்தர் வந்து இது மாதிரி பள்ளத்துல வந்து தண்ணி போய்கிட்டு இருக்கையில கடந்து போக முயற்சி செய்யல அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவர் இத்தனைக்கும் பேசஞ்சரை ஏற்றிட்டு போயிருக்காரு. அப்ப அவர் உயிருக்கும் அவரோட இருக்கிற பயணிகள் உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அவர் இயக்கிறனால அவருக்கு கிட்டத்தட்ட கைது பண்ணி 10,000 ரியால் அபராதம் வச்சிருக்காங்க. அதனால மக்களே, 10,000 ரியால் அபராதம் வச்சதோட அதை வந்து ஒரு சட்டமா ஏத்திட்டாங்க. யார் ஒருவர் வந்து பள்ளத்தாக்கிலேயோ தண்ணி சென்றுகிட்டு இருக்கையிலே அதை குறுக்க வாகனத்துல செல்றாங்களோ அவங்கள வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து 10,000 ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எனவே மக்களே, இது போன்ற விஷயங்களை தயவு செய்து ஈடுபடாதீங்க. அதிகமா அபராதம் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக நேரிடும். இன்ஷா அல்லாஹ் மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேற ஒரு வீடியோல சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ்.